மீனம் ராசி நண்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம்ங்க. இப்ப இந்த பதிவுல உங்களுக்கு வந்து இந்த மார்கழி மாதத்துல என்ன மாதிரியான ஒரு நல்ல மாற்றங்கள் திருப்பங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். மார்கழி மாதம் அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு டிசம்பர் 17ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 14th வரைக்கும் வரும். இந்த வருடம் இந்த மாதத்தினோட மத்தியில தான் வருடம் பிறக்கிறது. உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல சேஞ்ச் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ டீட்டெயிலா பார்க்கலாங்க. முதல்ல இந்த மார்கழி மாதத்தினுடைய சிறப்பு பற்றி நம்ம பார்க்கலாம். மார்கழி மாதம், நான் மாதங்களிலே மார்கழியாக இருப்பேன்னு சொல்றாரு நம்முடைய கிருஷ்ண பரமாத்மா. அவ்வளவு தூரம் இந்த மாதத்துக்கு வந்து ரொம்பவும் ஒரு சிறப்பு. என்ன சிறப்பு அப்படின்னா, 12 ஆழ்வார்கள்ல ஒரு ஆழ்வார் தான் பாத்தீங்கன்னா நம்முடைய ஆண்டாள். ஆண்டாள் வந்து ஒரு பெண்ணாக இருந்ததுனால அவளுடைய பக்தியையும் அவளுடைய அன்பையும் அவள் காதலாக கண்ணனுக்கு வந்து அர்ப்பணம் செய்கிறாள். இந்த மார்கழி மாதம் முழுக்க கண்ணனை அடைய வேண்டும் என்று அவள் வந்து ஒரு நோன்பு இருக்கிறார். அதனால கன்னி பெண்கள் குறிப்பாக இந்த மார்கழி மாதத்துல எழுந்து அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு பூஜை செய்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல வரன் அமைவதற்கு வாய்ப்புகள் என்பது ரொம்பவே அதிகம். அதே போல பெண்கள், குறிப்பாக பெண்கள் வந்து இந்த மாதம் முழுக்கவே காலையில எழுந்து நீங்க குளிச்சுட்டு வாசல்ல வந்து தெளிச்சு கோலம் போட்டு பூஜை அறையில ஒரு விளக்கு, வாசல் படியில ஒரு விளக்கு நீங்க வைக்கணும் இந்த மாதம் முழுக்க. இதை செய்வதன் மூலமாக போன ஜென்மத்தில் உள்ள பாவங்கள் வந்து விலகுது, உங்களுடைய கர்ம வினை வந்து நீங்குகிறது. அதனாலதான் இந்த மார்கழி மாதம் முழுக்கவே வழிபாட்டுக்கான ஒரு மாதம் தான். அதனாலதான் நம்ம வந்து இந்த மாதத்துல எந்த ஒரு சுப நிகழ்வுகளும் வீட்டுல செய்யறதில்லை. முழுக்க முழுக்க இறை வழிபாடு தான் செய்யறோம். இந்த மாதம் முழுக்க நீங்க வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா தை பிறக்கும் பொழுது வழி பிறக்கிறது. அதனாலதான் இந்த மாதம் முழுக்க நம்ம வந்து இறைவனை வழிபாடு செய்யலாம். இந்த மாதமே ஒரு விரதத்திற்கான ஒரு மாதம் தான். இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி, ஸ்ரீ ஹனுமத் ஜெயந்தி, சிவபெருமானினுடைய ஆருத்ரா தரிசனம், அதே போல சபரிமலைக்கு வந்து மாலை போடுறவங்க எல்லாம் இந்த மார்கழி மாதத்துலதான் போடுறாங்க. இந்த மார்கழி மாதமே ஒரு சிறப்பான ஒரு மாதம். இந்த மாதத்துல வந்து நாமும் வந்து வழிபாடு செஞ்சு நம்ம வந்து இறைவனை வந்து வழிபாடு செய்வதன் மூலமாக நம்முடைய கர்மாக்களையும் நம்முடைய கர்ம வினைகளையும் நம்ம வந்து போக்கிக் கொள்ளலாங்க. மீனம் ராசிக்கு வந்து அபயோக கிரகம் எது அப்படின்னா அது வந்து சுக்கிர பகவான் தான். ஏன்னா சுக்கிரன் வந்து உங்களுக்கு அட்டமாதிபதி, அட்டமாதிபதியாகவும் வந்து அவர் மூன்று கூடிய முயற்சி காரகனாகவும் வருவார். அப்ப சுக்கிரன் வந்து உங்களோட பேர்த் சார்ட்ல ஓரளவாவது ஒரு சுப வலுவோட இருந்ததுன்னா நீங்க தப்பிப்பீங்க. இல்லைன்னா இது ஒரு வருட காலம் சுக்கிர மகாதசை நடக்கும். இது வந்து மீன லக்கணத்துக்கும் பொருந்தும். மீன ராசி மீன லக்கணம் ரெண்டுக்குமே பொருந்தும். இப்ப வந்து சுக்கிர மகாதசை வருது 20 வருடம் அப்படின்னா 20 வருடமும் கஷ்டப்படுத்தும்னு சொல்ல முடியாது. ஒரு 10 வருடம் கஷ்டமா இருக்கும். அது உங்களுடைய எந்த ஆதிபத்தியம் வலுவா இருக்குங்கிறத பொறுத்து இருக்குது உங்களுடைய பேர்த் சார்ட்ல. இப்ப முதல் 10 வருடம் கஷ்டப்பட்டீங்கன்னா அடுத்த 10 வருடம் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். இல்ல முதல் 10 வருடம் ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப அதிர்ஷ்டமா இருக்குன்னா என்னென்னலாம் அதிர்ஷ்டத்தை கொடுத்தாரோ அந்த அதிர்ஷ்டத்தை எல்லாம் அடுத்த 10 வருடம் அவரே பறிச்சுக்குவார் சுக்கிரனை. அதே நேரத்துல அந்த 8 அட்டமாதிபதி அப்படின்னாலே, அட்டமாதிபதி திசை வருதுன்னாலே ஒரு அசிங்கம், கேவலம், அவமானம், வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு இப்படின்னு ஒரு அலையக்கூடிய ஒரு சூழ்நிலை வரலாம். சுக்கிர புத்தி வரும்போது கூட அதோட எஃபெக்டா அது காட்டுவார் சுக்கிரன். இப்ப வந்து உங்களுக்கு வந்து சுக்கிர மகாதசை வந்துச்சு, இல்லைன்னா சுக்கிர புத்தி வருது அப்படின்னா இப்ப நான் சொல்றதை வந்து நீங்க அதுல பொருத்தி பாருங்க, 100% உங்களுக்கு கரெக்டா இருக்குங்க. மீனம் ராசிக்கு இந்த மார்கழி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, உங்கள் ராசிக்கு 10ஆம் பாவகத்துக்கு சூரியன் வர்றாரு. சூரியன் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ராசிப்படி அவங்களுடைய ராசிநாதன் குருவும் சூரியனும் ஒரு நட்பு கிரகமாக இருந்தாலும் அவர் ஆறுக்குடையவராக வருவார். சூரியன் ஆறுக்குடையவராக இருந்து அவர் இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் பாவகத்துல இருக்கிறாரு. ஆறுக்குடையவன் 10ல. அப்ப வந்து 10ல அப்படிங்கும் பொழுது சூரியனுக்கு வந்து 10ஆம் பாவகம் திக்பலமா இருப்பாரு ஒண்ணு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் உங்களுடைய யோகக்காரகன், தனக்காரகன், உங்களுடைய பாக்கியாதிபதி, அவரும் வந்து இந்த மாதம், அதாவது இந்த மார்கழி 11ஆம் தேதி அவர் வந்து டிரான்சிட் ஆகி வந்துருந்தாரு உங்களுடைய 10ஆம் பாவகமான தனுசுக்கு. அடுத்து வந்து கூடவே அங்க இருக்கிறது யாருன்னா புத பகவான் ஏற்கனவே அங்க இருக்கிறாரு. அப்ப 10ஆம் பாவகமான தொழில் ஸ்தானத்துல ஒரு கூட்டணி சூரியன், புதன், செவ்வாய். இந்த கூட்டணி மீனம் ராசிக்கு ஏதாவது விதத்துல கை கொடுக்குமா, ஏதாவது ஒரு நல்ல ஒரு திருப்பத்தை கொடுக்க போகுதா இந்த மாதத்துல அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தன காரகனோடு உங்களுக்கு வந்து 4ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி இணைகிறாரு. அப்போ வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு ஏதோ ஒரு வருமானம் வருது. ஒரு சொந்தமா தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதம் வருமானம் கொஞ்சம் கூடுதலாவே கிடைக்கும். தொழில் ஸ்தானம் ஆறுக்குடையவர் 10ல வந்து திக்பலமா இருக்கிறாரு சூரியன். அவர் ஆறுக்குடையவராக இருந்தாலும் கூட அப்ப வந்து கவர்மெண்ட் வேலைக்கு அரசு சார்ந்த துறைக்கெல்லாம் 6ஆம் பாவகம் சம்பந்தப்படும். அப்ப வந்து அரசு துறையில பணி செய்யறவங்களுக்கு இந்த மாதத்துல ஒரு ப்ரமோஷன் கிடைக்குது. உங்களுடைய வேலைக்கு ஒரு புதுசா உங்களுக்கு வந்து ஒரு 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 பொறுப்பு கொடுக்குறாங்க. ஒரு அரசியல்வாதியா இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு பதவி கிடைக்குது. மேலிடத்துல இருந்து உங்களை வந்து ஒரு பாராட்டுறாங்க, உங்களுடைய திறமையை பாராட்டுறாங்க, உங்க வேலையை பாராட்டுறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழல் வரும். அப்ப வந்து உங்களுக்கு ஆறுக்குடையராகவும் இருக்கிறதுனால உங்களுக்கு வேலை செய்யும் இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்க நல்லா ஒர்க் பண்றீங்க, உங்களுடைய மேலதிகாரிகள் வந்து உங்ககிட்ட நல்ல பேர் தான் வச்சிருக்காங்க. ஆனா அந்த கூட இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்து உங்க மேல வந்து ஒரு பொறாமையில அவங்க ஏதாவது ஒரு ஒண்ணு பண்ணலாம். அப்ப வந்து கூட இருக்கிறவங்ககிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அவங்ககிட்ட போய் நீங்க வந்து எந்த ஒரு காரணத்துக்காகவும் அவங்ககிட்ட போய் வம்பு பேசுறது, அவங்ககிட்ட போய் உங்களுடைய பர்சனல் விஷயத்த போய் ஷேர் பண்றது, இல்லைன்னா சண்டை மாதிரி போறது, இதெல்லாம் வேண்டவே வேண்டாம். அவங்க உங்க கூட வேலை செய்யறவங்க, கூட இருக்கிற சக ஊழியர்கள் எல்லாத்துட்டையுமே இந்த மாதத்துல ரொம்பவும் நீங்க வந்து இன்வால்வ் ஆகாம நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஆறுக்குடையவன் அப்படிங்கும் பொழுது என்னன்னா, ஆறுக்குடையவன் 10ல இருக்கிறாரு அப்படின்னா அந்த வேலை செய்யும் இடங்கள்ல தான் உங்களுக்கு இந்த தொந்தரவுகள், அந்த வெளியில இருந்தெல்லாம் தொந்தரவுகள் இல்ல, உங்க கூட இருக்கிறவங்களாலே தொந்தரவுகள், அந்த மாதிரி ஒரு அமைப்பு. அப்ப வந்து வேலை செய்யும் இடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அதே போல நீங்க வந்து ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட உங்க கீழே வேலை பாக்குறவங்ககிட்ட எல்லாம் போயிட்டு அவங்க வேலை செய்யாட்டா கூட அங்க போய் நீங்க வந்து பெருசா அதிகாரம்லாம் பண்ணாம வேலை செய்ப்பா அப்படின்னு கொஞ்சம் அவங்கள்ட்ட பக்குவமா பேசணும், அவ்வளவுதான். இல்லைன்னா அவங்களே உங்களுக்கு எதிராக திரும்புவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அதனால அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க மீனம் ராசிக்காரங்க. அதே போல இந்த மாதத்துல வாழ்க்கை துணையினால நிறைய நன்மைகள் இருக்குது, இல்லைன்னு சொல்லல. அதே நேரத்துல வாழ்க்கை துணையினுடைய ஹெல்த்ல கொஞ்சம் கவனம் இருக்கணும். அதே போல வாழ்க்கை துணையிட்ட வந்து தேவையில்லாம வாக்குவாதம் செய்யக்கூடாது. ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நீங்க போய் ஏதாவது வாக்குவாதம் செஞ்சீங்கன்னா தான் அந்த இடத்துல பிரச்சனை வரும். அப்ப வந்து மீனம் ராசிக்காரங்க அந்த இடத்துல கவனமா இருக்கணும். அவங்க வந்து உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து ஏதாவது ஒரு உங்களுக்கு எதிராக பேசினாலும் உங்களுக்கு எதிராக நடந்தாலும் கூட நீங்க கொஞ்சம் சைலண்டா இருங்க. நீங்க கொஞ்சம் சைலண்டா இருந்து அப்போ ஒரு பார்த்து பக்குவமா அவங்ககிட்ட வந்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கணுமே தவிர அந்த இடத்துல டென்ஷன் ஆகக்கூடாது, கோபப்படக்கூடாது, மூஞ்சியை தூக்கக்கூடாது. இந்த இடத்துல கவனமா இருந்துக்கோங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் உங்களுக்கு அட்டமாதிபதியாகி அவர் 9ஆம் பாவகத்துக்கு வர்றாரு இந்த மாதத்துல. அதாவது மார்கழி 9ஆம் தேதி சுக்கிரன் டிரான்சிட் இருக்கு இந்த மாதத்துல. அப்ப வந்து சுக்கிரன் வந்து 9ஆம் பாவகத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தந்தையினால மனசுல வந்து தந்தையிட்ட வந்து நம்மகிட்ட வந்து அவர் வந்து நம்மகிட்ட வந்து சரியா வந்து பாசம் காட்டுறது இல்ல, நம்மளை எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கிறாரு, நம்மளை புரிஞ்சுக்கிறது இல்ல, நம்முடைய ஆசைகளை எல்லாம் புரிஞ்சுக்கிறது இல்ல அப்படின்னு இந்த நீங்க வந்து ஒரு சின்ன குழந்தையா இருந்தாங்கன்னா அந்த மாதிரி உங்களுடைய தந்தை விஷயத்துல ஃபீல் பண்ணுவீங்க. அதுவே நீங்க வந்து ஒரு வளர்ந்த குழந்தையா இருந்தீங்கன்னா தந்தைகிட்ட வந்து உங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்கும். ஆனா அந்த எதிர்பார்ப்புகள் இந்த மாதத்துல வந்து அது வந்து நிறைவேறாது தந்தை விஷயத்துல குறிப்பாக. அதே போல இந்த உங்களுடைய தந்தை வழி உறவினர்கள் இருப்பாங்கல்ல, அவங்ககிட்டையும் இந்த மாதத்துல வந்து கொஞ்சம் வந்து அவங்க மூலமாக உங்களுக்கு ஒரு மனசங்கடங்கள் வரலாம். நீங்க வந்து நம்ம அப்ப நீங்க உங்களுக்கு வந்து மன ரீதியா நம்ம வந்து எந்த தப்பும் பண்ணலையே, நம்ம நல்லா இருந்தா கூட நம்மளை வந்து மத்தவங்க புரிஞ்சு கொள்ளவில்லையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல்லாம் ஒரு சில நாட்கள்ல இந்த மாதம் உங்களுக்கு வரலாம். ஏன்னா அட்டமாதிபதி வந்து 9ல வந்து அமர்றதுனால தந்தை சார்ந்த விஷயங்கள்ல, தந்தை சார்ந்த உறவுகள் விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம். அந்த இடத்துல நீங்க அந்த இடத்துல நான் உங்களுக்கு வந்து பாயிண்ட் பண்றேன், அதை அந்த இடத்துலயும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து 10ஆம் தொழில் ஸ்தானம் வலுவா இருக்கிறதுனால உங்களுடைய போக்கஸ் எல்லாமே இந்த உங்களுடைய தொழில தான் இருக்கும். தொழில வந்து எப்படியாவது இந்த மாதத்துல வந்து நம்மளுடைய திறமையை வந்து வெளிப்படணும். இல்லாட்டா ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு புது வேலை எப்படியாச்சும் நம்ம நினைச்ச மாதிரி ஒரு சேலரி கிடைக்கணும் அப்படின்னு அதற்காக நீங்க மெனக்கிடுவீங்க. தொழில் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய முயற்சி, போக்கஸ் எல்லாமே இருக்கும். புதன் அந்த இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய புத்தி தெளிவா இருக்கும். என்ன செய்தீங்க, என்ன செய்யலாம், என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிற ஒரு தெளிவு மைண்டு இருக்கிறதுனால இந்த மாதம் உங்களுக்கு தொழில் ரீதியாக ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். அப்ப தொழில் ரீதியா நீங்க பிளான் பண்ணலாம். ஒரு வேற வேலைக்கு போறது, வேற வேலைக்கு போறதுக்கு நீங்க ட்ரை பண்றீங்க அப்படின்னா கூட இப்ப வந்து சனி வந்து உங்களுக்கு 12ல இருக்கிறாரு. அப்போ அந்த வேற வேலைக்கு சேஞ்ச் பண்ற விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் நிதானமாகத்தான் செயல்படணும். இந்த மாதத்துல வேலை செய்யும் இடங்கள்லயே சைலண்டா இருந்துருங்க. வேலை கூட வேலை பாக்குறவங்ககிட்ட எல்லாம் போயிட்டு நீங்க வந்து அவங்ககிட்ட போய் அரட்டை அடிக்கிறது, பேசுறது அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். அதுவும் ஒரு பெண்ணா இருக்கீங்க அப்படின்னா வேண்டவே வேண்டாம். யார்கிட்டையும் போய் அரட்டை அப்படின்னு அடிக்காதீங்க. நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, அவங்க ஒண்ணு வந்து உங்க மேல ஒரு திருப்பி போட்டுருவாங்க. அப்போ அந்த இடத்துலயும் கவனமா வேலை செய்யும் இடங்கள்ல இந்த மாதத்துல ஒரு வெற்றி இருக்குது. ஆனா நீங்க வம்பு பேசாம இருந்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்திலயுமே தலையிடாம இருந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதத்துல அந்த தொழில் ஸ்தானம் வலுவாக இருப்பதனால இந்த மாதத்துல தொழில் ரீதியான நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து விதமான ஒரு பிளான் இருக்குதுன்னா அந்த பிளான் எல்லாம் நல்ல விதமாக நிறைவேறும். அந்த பிளானை வந்து கெடுத்து விடக்கூடாது, நீங்களே கெடுக்காம இருக்கணும். அந்த இடத்துல மட்டும்தான் நீங்க கவனமாக இருக்கணும். உங்களுக்கு வந்து குரு வந்து உங்களுடைய ராசி அதிபதி, அவர் வந்து இரண்டாம் பாவகத்துல தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்துல வந்து இருக்கிறாரு. எல்லாத்தையும் பேசியே வந்து நீங்க சாதித்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்க. ஏன்னா அந்த வாக்குஸ்தானத்துல குரு இருக்கிறதுனால உங்களுடைய பேச்சு நன்றாக இருக்கும். மற்றவங்களை வந்து உங்களுடைய பேச்சின் மூலமாகவே நிறைய காரியங்களை சாதித்துக் கொள்வீங்க. அதன் மூலமாக ஒரு பொருளாதாரத்துல ஒரு ஸ்டெபிலிட்டி கிடைக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரை சுக்கிரன் 9ல இருக்கிறதுனால உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் நல்ல விதமாக, அவர் வந்து முயற்சிக்காரகனாகவும் இருக்கிறார், முயற்சிகள் நல்ல விதமாக பலிதமாகும் உங்களுக்கு. அதெல்லாம் இந்த மாதத்துல இருக்குது. மாணவ மணிகள் எப்படி படிக்க போறீங்க அப்படின்னா, மாணவ மணிகள் உங்களுக்கு வந்து உங்களுடைய போக்கஸ், கவனம் எல்லாம் நல்லா இருக்கும். அதே நேரத்துல உங்க கூட படிக்கிறவங்க நண்பர்கள் விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கணும். நண்பர்கள்ட்ட வந்து நீங்க ஓவரா வந்து இன்வால்வ் ஆனீங்க அப்படின்னா இந்த மாதம் கொஞ்சம் அவங்களால சில பிரச்சனைகள். அப்ப நண்பர்கள் பிரச்சனையை கொடுக்காங்க அப்படின்னா வீட்டுல வாங்கி கட்ட போவது என்னவோ நீங்க தான். அப்ப மாணவ மணிகள் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. தேவையில்லாத நண்பர்கள் சகவாசம் வேண்டாம். இந்த மாதத்துல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. உங்களுடைய நீங்க உண்டு உங்க படிப்பு உண்டுன்னு இருங்க, உங்களுக்கு வெற்றி என்பது கண்டிப்பாக இந்த மாதத்துல இருக்குதுங்க. இந்த மாதத்துல பெண்கள், மீனம் ராசி பெண்கள் எப்படி இருக்க முடியும்? பெண்களை பொறுத்தவரை 2ல குரு இருக்கிறாரு. எந்த பிரச்சனை குடும்பத்துல வந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, ரிசல்ட் வந்து உங்களுக்கு சாதகமா தான் இருக்கும். அதை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. மீனம் ராசி பெண்களுக்கு வந்து இந்த குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நிறைய பேர் நம்மளை வந்து காயப்படுத்துறாங்க. நிறைய எதிர்ப்புகள் குடும்பத்துக்குள்ளேயே இருக்குது.
வாழ்க்கை துணை கூட சமயங்கள்ல நம்மளை புரிஞ்சுக்கிறது இல்லையே, நம்மளை புரிஞ்சுக்காம பேசுறாங்களே அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் உங்களுக்கு இந்த மாதத்துல இருந்தாலும் கூட நீங்க பொறுமையா இருங்க. நான் சொன்ன மாதிரிக்கு ரிசல்ட் உங்களுக்கு சாதகமாகும். ஏன்னா வந்து குடும்பஸ்தானத்துல வாக்குஸ்தானத்துல குரு இருக்கிறாரு, ராசிநாதனே இருக்கிறாரு. அப்ப வந்து உங்களுடைய பேச்சை வந்து மத்தவங்க கேட்டுதான் ஆகணும் அப்படிங்கறது வந்து அதுதான் அந்த அங்க கடைசியில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வெற்றியாக இருக்கும். அப்போ அந்த இடத்துல பணம் வந்து இந்த மாதத்துல பொருளாதாரத்துல எந்த ஒரு சிக்கலும் இல்லை, வரவேண்டிய பணம் வரும். அப்ப வந்து குடும்ப தேவைகளை எல்லாம் நல்ல விதமாக உங்களால பூர்த்தி செய்து கொள்ள முடியும். இந்த மாதத்துல வெளியாட்கள் எதிரிகள்னால சில தொந்தரவுகள் வரலாம். அப்ப தொந்தரவுகள் வருது, யார் எதிரிங்கிறது உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் விலகியே இருந்துக்கோங்க, பிரச்சனையே கிடையாது. இந்த மாதத்துல வந்து ஓவராலா மீனம் ராசியை பொறுத்தவரை தொழில்ல நல்ல ஒரு முன்னேற்றம் மாற்றங்கள் எல்லாமே இருக்குது. ஆனா தொழில் செய்யும் இடங்கள்ல உங்க கூட வேலை பார்க்கறவங்ககிட்ட இந்த மாதத்துல கொஞ்சம் கவனமா இருந்து கொள்ள வேண்டும். அடுத்து வந்து இந்த மாதத்துல உங்களுக்கு தொழில் ரீதியான ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் என்பது நன்றாக இருக்கிறது. அப்ப அதெல்லாம் நீங்க நல்ல விதமாக பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மாதம் ரொம்பவும் சிறப்பா இருக்கணும். என்ன வழிபாடு செய்யலாம்? மார்கழி மாதம் அப்ப இருக்கவே இருக்கு. காலையிலே எந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டுல விளக்கு பொருத்தி வாசல்லையும் விளக்கு வைங்க. இந்த மாதத்துல காலையில திருப்பாவை திருவெம்பாவை காலையில பாராயணம் செய்யுங்க. உங்களுடைய செல்போன்ல வந்து அதை வந்து பிளே பண்ணி விடுங்க. அதுக்கு ஒரு 5 மணிக்கு நீங்க எழுந்தா கூட ஒரு 6, 6:30க்குள்ள பண்ணுங்க. இதெல்லாம் அதெல்லாம் செஞ்சாலே போதும். நீங்க வந்து பெண்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கலாம். கொஞ்சம் வயதானவர்களாக இருந்தீங்கன்னா காலையில எழுந்திருக்க முடியாது. அப்படி எழுந்து இருக்க முடியல, காலையில உங்களால பண்ண முடியல அப்படின்னா ஈவினிங் வந்து அந்த 4:30 to 6 o'clock நீங்க வந்து தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. முடியாதவங்களுக்கு நான் சொல்றேன். இந்த மாதம் இந்த மார்கழி மாதத்துல வந்து நீங்க வந்து வழிபாடு செஞ்சாலே போதும். உங்களுக்கு இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாகத்தான் இந்த மாதம் இருக்க போகுது. இந்த மாதத்துல தொழில தான் உங்களுடைய ஓவர் இன்வால்மெண்ட் வந்து தொழில தான் இருக்கும். அனைத்திலுமே வெற்றி என்பது உங்கள் கையில தான். வெற்றி என்பது உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து ரிசல்ட்னு பார்க்கும் பொழுது அது உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான். இன்னும் ஒரு நல்ல பதிவுல நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. ரொம்பவும் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணலாங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.